ஏங்க எவ்வளோ நேரமாக சாப்பிட கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், ஏன் இவ்வளோ லேட்டு? ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன் அதான். சரி சரி சாப்பிடுங்க, எல்லாம் சூடாக இருக்கு, உங்களுக்காக பார்த்து பார்த்து சமைச்சிருக்கேன். கலரை பார்த்தாவே நல்லா இல்லை, கலரை பார்த்தே நான் பார்த்தாலே நல்லா இல்லையே. சும்மா இருங்க, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் எதையாவது விளையாடிக்கிட்டு. சாப்பிடுங்க சீக்கிரமா. உப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம், நீயே தின்னு. என்னங்க விளையாடுறீங்களா? எல்லாத்துலேயும் உப்பு உரப்பு எல்லாம் சரியாக தான் இருக்கு. எனக்கு பசிக்கல, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நல்லாவே இல்லை. உண்மையை சொல்லுங்க, வெளியே போய் சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா? நான்லாம் சாப்பிடல, சும்மா பேசிட்டு வந்தேன் அவ்வளோதான். நீ உப்பு உரப்பு ஒழுங்கா போடாமல் நீங்கள் வெளியே போய் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னு ஏன் மேலே பழிய போடுறியா? நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 7வது வசனம் வாசிச்சிருக்கீங்களா? என்ன உப்பு உரப்பு இல்லைனாலும் உங்கள் புருஷனை தின்ன சொல்லுன்னா போட்டிருக்கு. சாச்சா அப்படியெல்லாம் இல்லை, வயிறார உண்டவர் தேனையும் உதறி தள்ளுவார், பசி உள்ளவருக்கோ கசப்பும் இனிக்கும். நீங்கள் வெளியே ஃப்ரெண்ட்ஸோட போனீங்க, போய் நல்லா தின்னுட்டு வந்திருக்கீங்க. ஸோ நான் இப்போ வச்ச எதுவுமே உங்களுக்கு உள்ளே இறங்கலை, இடம் இல்லை. சரி அப்படியே வச்சுக்கோ, அதனால என்ன? என்னங்க இவ்வளோ சாதாரணமாக சொல்கிறீங்க? சரி இப்போ என்ன அதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு தின்னுங்க. எவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க. உங்கள் பையன் சாப்பிட வந்தான், ஒரு பீஸு இன்னொரு சிக்கன் பீஸ் இருக்காமான்னு கேட்டான். இல்லைடா அப்பாவுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி வச்சேன். கொஞ்சம் சாதம் தரீங்களாமான்னு கேட்டான். இல்லைடா அதுவும் அப்பாவுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி வச்சேன். இதெல்லாம் கூட பரவாயில்ல, வெளியில் ஒரு வயசான அம்மா ஒரு குழந்தையோட வந்திருந்தாங்க. அம்மா என் பேத்திம்மா சாப்பிட எதுவுமே இல்லைம்மா, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுமா, ஏதாவது பார்த்து தாங்கம்மான்னு. உங்களுக்கு கூட கொடுக்கல, என் புருஷனுக்கு மட்டும்தானே சாப்பாடு இருக்குன்னு வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். வெளியே போய் சாப்பிட்டா சாப்பிட்டேன்னு ஃபோன் பண்ணி தான் சொல்லுங்களேங்க, உங்களை என்ன கடிச்சா தின்ற போகிறோம். சாரிம்மா, நான் மன்னிச்சிரு ஜீவி, நான் இவ்வளோலாம் இருக்கும்னு நினைக்கல. என்னவோ பண்ணுங்க, இனியாவது திருந்துனா சரிதான்.